குன்னக் கதெ திருக்குறள் படுகு மொழியாக்கம். அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. பால் அறத்துப்பால், குறள் இருபத்தி எட்டு. குறள் இருபத்தி எட்டு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். உரை: பயன்மிக்க மொழிகளிலெல்லாம் கைதேர்ந்து விளங்கத்தக்க சொற்செறிவுடைய ஆன்றோர்தம் மாட்சிமையை இப்பூ உலகில் அழிவற்ற அடையாளமாய் நீடித்து நிலை பெற்றிருக்கும் அவர்களது நிறைவான மறைமொழிகளால் இயற்றப்பட்ட அறநெறி நூல்கள் சிறப்பாக தெளிவுபடுத்தும். Translation: The high-powered moral codes spun enunciate illustrious men. Commentary: The pride of illustrious men is known through their moral codes spun with the high-powered pen. குன்னக் கதெ ಎಂಬ திருக்குறள் படுகு பாஷையோ. அதிகாரம் மூறு, தொரதவக்க பெருமை. தட தருமத தட. குன்னக் கதெ ಇಪ್ಪತ್ತೆಂಟು. குன்னக் கதெ ಇಪ್ಪತ್ತೆಂಟು. ಒಲಗ நீதி ஏகுவ ಬೊಕ್ಕ ಬರವಮನ ಮகா மாத்துனோ அடದೆ ನೋಡು ದೊಡ್ಡರು பெருமை. ಅರ್ಥ: ನಾಕಾಗ ಒಳ್ಳಿತ್ತ ಒತ್ತೋಗಿ ಸೇತ್ತುವ ಅರದ ಭಾಷೆ ಎಲ್ಲಾದೋಗೆ ಸಾತ್ತಿರಿಕೆಯಾದ ಮಹಾಮಾತೆಲ್ಲಾವ ಇರಿಕ್ಕಿ ಈ ಭೂಲೋಕದೋಗೆ ಕಾಲಾ ಕಾಲಗೂ ನೆಲೆಯಾದ ಅடைಯಾಳವ ಅಡುವನಂಗೆ ನೆಲಚ್ಚಿ ನಿಬ್ಬ ನೀதி ನೆಲೆಯ ಧರ್ಮದ ದಡವ ಏಗಿತ್ತಪ್ಪ ಬೊಕ್ಕ ಬರವ ದೊಡ್ಡರು ಮಾತುದೋಗೆ ಅಡದೆ ದೊಡ್ಡವಕ್ಕರ ಪೆರುಮೆ. ನಣ್ಣಿ ನಮಸ್ಕಾರ. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.